ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அன்பு செல்லமே, பொருளாதாரத்தில் மிக தாழ்வாக இருக்கிறாய். அதனால் பொருளாதாரத்தில் உயர்வாக இருப்பவர்களை பார்த்தால் உனக்கு தாழ்வு மனப்பான்மை வருகிறது. நம்மிடம் இல்லையே, அவர்களிடம் இருக்கிறதே, நம்மை மதிப்பார்களா, அந்த இடத்திற்கு நாம் செல்லலாமா, அவர்கள் கூப்பிட்டால் போகலாமா, இப்படி உன் மனதில் ஆயிரம் கேள்விகள் உருண்டோடி கொண்டிருக்கிறது. நீ பொருளாதாரத்தில் தாழ்ந்து போயிருப்பதை மனதில் போட்டு குழப்பிக் கொள்கிறாய். ஆனால் அவர்கள் பெரிய அளவில் வசதியாக இருப்பவர்கள் நம்மை எப்படி பார்ப்பார்கள், நம்மிடம் எதுவுமே இல்லாமல் போனால் அவர்கள் நம்மை ஏளனமாகவும் கேலியாகவும் பார்க்க மாட்டார்களா? இப்படி உனக்கு ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது. இப்படியெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால் எதிலும் முன்னேறுவதற்கு சிரமமாகிவிடும். யாரோ ஒருவர் பணக்காரனாக இருக்கிறார் என்பதற்காக நம்முடைய வாழ்க்கையை சிதைத்து கொள்ள முடியுமா? நீ யோசித்துப்பார். உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் தூய்மையானது. உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து கொண்டு உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய வாழ்க்கையையும் நீ நடத்தி கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் அவர்களை பற்றியெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிறாய்? ஒரு இடத்திற்கு செல்கிறோம் என்றால் அவர்கள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்றால் உன்னை மதித்து பேசினால் மட்டும் நீ பேசு. அவர்கள் உன்னை மதிக்காதது போல் தோன்றினால் நீ அந்த இடத்திற்கே செல்லாதே. உன்னை பற்றி ஏளனமாக பேசுகிறார்கள் என்று தெரிந்தால் அந்த சுப நிகழ்ச்சியாகவே இருந்தால் கூட அங்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. அப்படி அவமானப்பட்டு ஒரு இடத்திற்கு போக வேண்டிய அவசியமும் இல்லை. உன்னை மனப்பூர்வமாக கூப்பிட்டு உனக்கு மரியாதைகள் செலுத்தினார்கள் என்றால் உன்னுடைய அன்பை அப்பொழுது காட்டு. உன்னுடைய பணத்தையும் பார்க்காமல் உன்னுடைய வறுமையை மட்டும் பார்த்து அவர்கள் உனக்கு அழைப்பு கொடுத்திருந்தால் அந்த இடத்திற்கு சென்று வா. அவர்கள் பெரிய இடமாக இருக்கலாம், ஆனால் நீ உன் மனதிற்குள் பெரிய இடமாக உனக்கு உருவாக்கிக்கொள். ஏனென்றால் மனதில் சிறுமையாக இருந்து நிறைய பணம் இருந்தால் அதில் ஒன்றும் பலன் இல்லை. நீ மனதுக்குள் பெரிய விஷயமாக வைத்து யாருக்கும் தொல்லை கொடுக்காமல் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும்போது உனக்கிடம் பணம் இல்லை என்றால் அது பெரிய விஷயமாக கிடையவே கிடையாது. உனக்காக நல்லது நடக்கும் என்று இந்த வாராகி சொல்லுகிறேன். அதை நீ கேட்டு நல்ல விதமாக உன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு வழியை பார். அடுத்தவர் என்ன சொல்கிறார், அடுத்தவர் என்ன சொல்கிறார் என்று நீ யோசித்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் முன்னேறுவது மிகவும் சிரமமாக ஆகிவிடும். இப்பொழுது பெற்றவர்கள் இருந்தால் அவர்கள் தலை தூக்கி விடுவார்கள். அவர்களுக்கு பிறகும் இதே எண்ணத்தை நீ மனதில் வைத்து கொண்டால் முன்னேறுவது மிகவும் சிரமம். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நாம் நாமாக இருந்து இந்த செயலை செய்வோம் என்று செய்து வா. உனக்கான நல்ல நேரம் நிச்சயமாக வரும். அந்த நேரத்தில் இந்த வாராகி உதவியோடு அனைத்துமே நல்ல விதமாக நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் உனக்கு பணக்காரனாக இருப்பவர்கள் நம்மை மதிப்பார்களா என்று நினைக்கிறாய்? இந்த தாழ்வு மனப்பான்மை என்றுமே வேண்டாம். உனக்கு பிடித்தால் அந்த இடத்திற்கு செல், இல்லை என்றால் அந்த இடத்திற்கு பக்கமே திரும்பாதே. பிறகு உன்னிடம் இருக்கும் பொருளை பார்த்துதான் ஒருவர் மரியாதை தருகிறார்கள் என்றால் அந்த மரியாதை உண்மையானது கிடையாது. யாரோ ரோட்டில் போபவர்கள் வருபவர்கள் 1000 பேர் 1000 சொல்வார்கள். அதையெல்லாம் காதில் வாங்கி கொண்டோம் என்றால் நீ நிச்சயமாக அந்த எண்ணத்திற்குள்ளேயே போய்விடுவாய். அதை மறந்துவிட்டு நீ உனக்காக என்ன யோசிக்கிறாயோ அதை யோசித்து கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கை சிறப்பாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும். அடுத்தவர்கள் சொல்வ வார்த்தைகளை என்றுமே கேட்டு கேட்டு வீணாகி போகக்கூடாது. ஒருவர் நல்ல விதமாக சொல்வார்கள், இன்னொருவர் தீய எண்ணங்களுடன் சொல்வார்கள். அதையெல்லாம் யோசித்து கணக்கெடுத்து கொண்டிருக்க முடியாது. அதனால் நீ உனக்கு நல்லதை நினைப்பதை விட உலகத்தில் யாருமே நினைத்து விட முடியாது. நீ இன்று முன்னேற வேண்டும் என்று முடிவு செய்தால் அதற்கான உழைப்பை நீ உழைக்க தயாராகி விடுவாய். அதுபோலதான் எல்லாமே. நீ உழைப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது தேவையில்லாத குழப்பங்கள் உனக்கு வேண்டாம். நீ உழைத்து முன்னேறும் வழியை பார். யார் உன்னை மதித்தால் என்ன, மதிக்காவிட்டால் என்ன? நல்லவர்கள் 4 பேர் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பணத்திமிர் பிடித்தவர்களோடு பழக்க வழக்கங்கள் எத்தனை காலங்கள் முடியும்? அதை நீ யோசித்து பார்க்க வேண்டும். அவரிடம் பணம் இருந்தால் அவர்கள் வைத்து கொள்ளட்டும். உன்னிடம் இல்லையா? உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள். அதை விட்டுவிட்டு அடுத்தவர்களை பார்த்து உன்னுடைய வாழ்க்கையை பெரிய விஷயமாக எடுத்து செய்ய போனால் அந்த இடத்தில் உனக்கு கடனும் பிரச்சனையும் மிச்சமாக கிடைக்கும். அதை நீ மறந்து விடாதே. அதுதான் உனக்கு. அதனால் உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை மட்டும் வைத்துக்கொண்டு உனக்கான வாழ்க்கைக்கு எவ்வளவு தேவையோ அதை வைத்துக்கொண்டு சேமிப்பாக சேர்க்க ஆரம்பித்து விடு. அதை விட்டுவிட்டு அடுத்தவன் இதை செய்கிறான், நான் செய்ய வேண்டும், அதை பார்த்து கொண்டிருந்தால், அடுத்தவர்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ பார்த்து கொண்டிருந்தால் முன்னேறவே முடியாது. நீ முன்னேற வேண்டுமென்று இந்த வாராகி ஆசைப்படுகிறேன். அதனால் உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை தடைகளையும் தூக்கி எறிந்து உன்னுடைய தாழ்வு மனப்பான்மையை விட்டு வெளியில் வா. உன்னுடைய தாழ்வு மனப்பான்மையை விட்டு நீ வெளியில் வரும் பொழுது இந்த வாராகி உனக்காக சந்தோஷமாக காத்திருப்பேன். இந்த தாழ்வு மனப்பான்மை என்றுமே உனக்கு வேண்டாம். மதித்தவர்கள் மதிக்கட்டும். உன்னை பார்த்து, உன்னுடைய ஏழ்மையை பார்த்து மதித்தவர்களுக்கு முன்னால் வாழ். உன்னுடைய ஏழ்மையை ஏளனம் செய்தவர்களுக்கு முன்னால் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் அவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். அவர்களை திருத்த வேண்டிய அவசியமில்லை. அவர்களுக்கு அனுபவம் கூடிய விரைவில் கிடைக்கும். அப்பொழுது கிடைக்கும் அனுபவமானது அவர்கள் வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிடும். அதை நீ புரிந்து கொள். நீ நீயாக இருந்து உன் செயல்களை செய்து வந்து பார். உனக்கு எப்படியெல்லாம் நல்லது நடக்கிறது என்று பார். உனக்கே சந்தோஷமாக இருக்கும். நாமா நம் உழைப்பின் மீதா இவ்வளவு முன் விரைவிலேயே முன்னேறினோம். இந்த வாராகி தாயே உனக்கு கோடான கோடி நன்றி அம்மா என்று நீ சொல்லும் அளவிற்கு உன்னை உயர்த்தி காட்டுவேன். இந்த வாராகிக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. உன்னை கீழே தள்ளு எந்தெந்த சக்தி எல்லாம் தள்ளுகிறதோ அத்தனையையும் உடைத்து எறிந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நான் துணை இருப்பேன். உன் வாழ்க்கைக்கு மிகவும் மிகவும் உதவியாக இருப்பேன். உனக்கு யாரும் உதவ வேண்டும், உதவிக்கு இல்லை, யாராவது உதவ வேண்டும் என்று நீ நினைத்தால் இந்த வாராகி உதவுவேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாராகி உனக்கு அனைத்துமாக இருப்பேன். அனைத்து செல்வ செழிப்பாகவும் இருப்பேன். எல்லா விதத்திலும் நான் உனக்கு துணை இருப்பேன். நீ துவண்டு விடாமல் காப்பாற்றுவதும் என்னுடைய வேலைதான். நீ தாயே என்று அழைத்துப்பார். தடம் தெரியாமல் இருக்கும் அத்தனை கஷ்டங்களையும் தடம் தெரியாமல் அழித்து விடுவேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நல்லவர்கள் யார் என்று படுகிறதோ அவர்களுடன் மட்டும் பழகி முன்னேறும் வழியை பார். உன்னுடைய முன்னேற்றத்தை பார்த்து எதிரிகள் எல்லாம் வாய் பிளந்து பார்க்க வேண்டும். உன்னுடைய காலம் மிகவும் சந்தோஷமான காலம். நீ வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் அனுபவித்து முன்னேறுவாய். அந்த முன்னேற்றமானது உனக்கு வாழ்க்கைக்கு முக்கியமானதாக இருக்கும். யார் உன்னை ஏளனமாக பார்த்தார்களோ அவர்களுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நில். உனக்கு அனைத்துமாய் இந்த வாராகி இருப்பேன். நிச்சயமாக உன்னை தலை நிமிர செய்வேன். உனக்கு வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு எத்தனை வழிகள் இருக்கிறதோ அத்தனை வழிகளையும் உனக்காக நான் பின்பற்றி அவ்வளவு முயற்சிகளையும் கொடுத்து உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருவேன். இந்த வாராகியை நம்பு, உனக்கு நல்லது நடக்கும் நிச்சயமாக. உன்னுடைய எதிரிகளையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு உனக்கு தேவை யாரோ அவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையின் படிகளை மிதித்து தாண்டி வா. உனக்கு நிறைய வாழ்க்கை நிம்மதி வாழ்க்கையும் இருக்கிறது. சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.